வருண பகவானின் ஆசீர்வாதத்தினால் சென்னை மழையில் தப்பிச்சு விட்டோம் என தமிழக அரசு அசத்தியதாக இருந்திட வேண்டாம் எனவும் ஹெச் ராஜா பேட்டி. பாஜக யாரோடு உறவாக இருந்தாலும் நல்ல உறவாகத்தான் இருக்கும். கள்ள உறவு என்பது பாஜகவுக்கு கிடையாது. அதிமுக பாஜக கள்ள உறவு என கூறிய அமைச்சர் ஆவடி நாசரின் கருத்துக்கு ஹெச் ராஜா பதில். கமலாலயத்தில் ஃபெஞ்சல் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த கிராம மக்களுக்கு பாஜக சார்பில் நிவாரணப் பொருட்கள் லாரி மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா, உத்தரப்பிரதேச மாநில சமூக நலத்துறை அமைச்சர் அசிம் அருண், புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம், பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன், கேசவ விநாயகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரிசி, பெட்ஷீட் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. நிவாரணப் பொருட்கள் அடங்கிய லாரியை பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா, உத்தரப்பிரதேச மாநில சமூக நலத்துறை அமைச்சர் அசிம் அருண் மற்றும் புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான க தமிழழகன் உள்ளிட்டோர் கொடியசைத்து வழி அனுப்பி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா, தமிழக மக்கள் அனைவருக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். 2001 டிசம்பர் 13 அன்று பயங்கரவாதிகளால் பாராளுமன்றம் தாக்கப்பட்ட நாள். அதில் 5 காவல்துறை அதிகாரிகள் உட்பட 9 பேர் தங்களின் இன்னுயிரை ஈர்த்து அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் காப்பாற்றினார்கள். இன்னுயிரை இழந்த அனைவருக்கும் பாஜக சார்பில் இதயபூர்வமான அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறேன். சென்னை மட்டுமல்லாமல் சென்னைக்கு வெளியேயும் தமிழக அரசின் கவனம் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன். விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாஜக சார்பில் நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளது. நாளையும் நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட உள்ளது. நிவாரணம் வழங்குவதில் புதிய நீதி கட்சித் தலைவர் ஏ சி சண்முகம் இணைந்துள்ளார். ஏற்கனவே மத்திய அரசு தமிழகத்திற்கு நிவாரணமாக 940 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பொருளை கொண்டு சேர்க்க தமிழக அரசால் நேரமாகும் என்பதனால்தான் பாஜக சார்பிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை செய்து வருகிறோம். பாஜக சார்பில் மத்திய அரசுக்கு அதிக நிதியை ஒதுக்க வேண்டும் என கோரிக்கையை வைத்திருந்தோம். ஒரே நாடு ஒரே தேர்தலை முதலமைச்சர் எதிர்ப்பது அவரது தகப்பனாரை எதிர்ப்பது போன்றது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியே ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரித்து பேசியுள்ளார். வெவ்வேறு நேரங்களில் தேர்தலில் நடத்துவதால் அதிகமான செலவினம் இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலம் செலவினம் மிச்சம். அரசியல் கட்சிகளின் கவனம் மக்கள் பிரச்சினைகளுக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் இருக்கும். முதல்வரின் மருமகன் சபரீசன் அதானியை சந்தித்தாரா என்பது குறித்த கேள்விக்கு முதல்வர் தன் மருமகன் அதானியை சந்தித்தார் என சட்டமன்றத்திலேயே ஒப்புக்கொள்ள வேண்டியதுதானே. தனி மனிதர் அதானியை சந்திக்கலாம் என முதல்வர் கூறுவது தாக்கிவிடுவது போன்றது. தனி மனிதர் அதானி தனி மனிதருக்கான கெப்பாசிட்டிலா உள்ளார்? எப்போதும் புரோக்கர்ஸ் அரசாங்கத்தில் அமைச்சர்களாக இல்லை. அதனால் மருமகன் அதானியை சந்தித்தார் என வெளிப்படையாக முதலமைச்சர் ஒப்புக்கொள்ள வேண்டும். மக்களை திசை திருப்புவதற்காக தனி மனிதர் அதானியை சந்திக்கலாம் என பேசக்கூடாது என தெரிவித்தார்.